சாய் பக்தர்களுக்கு என் அன்பு வணக்கங்கள். ஓம் சாய்ராம். என் அன்பு குழந்தையே, கோடியில் ஒருவருக்கு மட்டுமே கிடைக்கும் இந்த ராஜயோகம் உனக்கு இந்த அற்புதமான இந்நாளில் கிடைத்திருக்கிறது. அதனால் தான் இந்த பதிவை பார்க்கும் பாக்கியமும் கேட்கும் பாக்கியமும் உனக்கு கிடைத்திருக்கிறது. தவற விட்டு விடாதே என் குழந்தையே. இந்த பதிவை முழுமையாக கேள். இதை கேட்டுக்கொண்டிருக்கின்றாய் என்றால் உன் வாழ்வில் நல்ல மாற்றங்கள் ஆனந்தமாக துவங்கிவிட்டது என்று அர்த்தம். இனம், மதம், மொழி ஆகிய வேறுபாடுகளை எல்லாம் கடந்தவர் தான் சாயப்பா. நம்பிக்கை, பொறுமை இவை இரண்டை மட்டுமே தான் பக்தர்களிடம் இருந்து காணிக்கையாக பெறுபவர் சாயப்பா. நேரம், காலம் என்று எதுவுமே கிடையாது. தன் பக்தர்கள் மனதார நினைத்தாலே போதும், அவர்களை தேடி ஓடி வந்து விடுவார். அதற்கு எடுத்துக்காட்டாக இந்த கதை முழுவதும் கேளுங்கள், புரியும். ஷீரடியிலிருந்து 400 மைல் தொலைவில் வாழ்ந்தவர் இந்த பெண்மணி. இவர் ஒவ்வொரு வியாழக்கிழமைகளும் பாபாவிற்கு விரதம் இருந்து அவர் உருவப்படத்திற்கு பூஜை செய்வது வழக்கம். ஒரு நாள் வியாழக்கிழமை வந்தது. அன்று விடுமுறை என்பதால் அவளின் மகன் வீட்டில் இருந்தான். அவனுடைய தாய் பலவிதமான பலகாரங்கள் செய்வதைக் கண்டு அவளிடம், அம்மா, இன்று நம் வீட்டிற்கு யாராவது விருந்தினர் வர இருக்கிறார்களா? ஏன் இத்தனை பலகாரங்கள் செய்து கொண்டிருக்கின்றீர்கள் என்று கேட்டான். அதற்கு அந்த தாய் சாயப்பாவின் புகைப்படத்தை காட்டி, இவர் ஷீரடியில் வசிக்கிறார். இவருக்கு நைவேத்தியம் செய்வதற்காகவே அதிரசமும் பாயாசமும் முதலியவற்றை செய்து வைத்திருக்கின்றேன் என்றெல்லாம் அந்த தாய் அவளிடம் சொன்னாள். இதை கேட்டதும் ஆச்சரியத்துடன், அம்மா, படத்துக்கு முன்னாடி வைத்தால் இவர் எப்படி சாப்பிடுவார் என்று கேள்வி கேட்டானாம். ஷீரடியும் ரொம்ப தொலைவில் உள்ளது, அங்கிருந்து அவரால் எப்படி வர முடியும் என்று கேட்டானாம். தான் பூஜை வேளையில் மும்முரமாக இருந்ததால் தாய் அவனை சமாதானப்படுத்தும் விதமாக, சரியாக 12 மணிக்கு நம் பாபா நம் வீட்டிற்கு வருவார், நீ பொறுமையாக இரு, நிச்சயம் வருவார் என்றெல்லாம் சொல்லிக் கொண்டிருக்கும் பொழுது விளக்கில் எண்ணெய் இல்லாததை கவனித்த தாய் தன் மகனிடம், கதவை சாத்தி தாழ்பால் போட்டுக்கொள், நான் கடைக்கு போய் எண்ணெய் வாங்கி கொண்டு சீக்கிரம் வந்து விடுகின்றேன் என்று கூறிவிட்டு கடைக்கு சென்றாளாம்.
தாய் மகனின் கண்கள் வாசலை நோக்கியே இருந்தது. படத்தில் இருக்கும் சாய்பாபாவை நேரில் காண அவன் மனம் விரும்பியது. அவன் மணி 12 ஆகுவதற்காக காத்திருந்தான். அதே நேரம் ஷீரடியில் மதியம் ஆரத்தி முடிந்து அனைவரும் பிரசாதத்தை பெற்று கொண்டிருந்தனர். அந்த தருணத்தில் வாசல் கதவு தட்டும் சத்தம் கேட்டது. யார் என்று பார்ப்பதற்கு கதவை திறந்தான். வெளியே வெள்ளை உடையும் தலையில் தலப்பாகையும் அணிந்து சாயப்பா நின்றிருந்தார். அவனுடைய தாய் கடையிலிருந்து திரும்பி வந்ததும், அம்மா, நீங்கள் சொல்வது போல் நம் வீட்டுக்கு சாயப்பா வந்தார். அதுவும் சரியாக 12 மணிக்கு வந்து கதவை தட்டினார். திறந்து பார்த்தால் சாய்பாபா நின்று கொண்டிருந்தார். நீ என்னை நினைத்து அழைத்தால் நான் எவ்வளவு தொலைவில் இருந்தாலும் வந்து விடுவேன் என்று கூறிவிட்டு என்னிடம் ஆசீர்வாதம் செய்து என்னை ஆசீர்வாதம் செய்துவிட்டு சென்று விட்டார் என்று மகன் தன் தாயிடம் கூறினான். பாபாவின் லீலைகள் அற்புதம் வாய்ந்தது. அந்த தாய்க்கு மெய் சிலிர்த்து போனது. அதுபோல பாபாவை உண்மையாக நம்பிக்கையோடு அழைத்தால் நிச்சயம் சாயப்பா உங்களை தேடி வருவார். உங்களின் ஆசைகளையும் உங்களின் வேண்டுதல்களையும் நிறைவேற்றுவார். சாயப்பாவை நம்பியவர்களை சாயப்பா என்றும் கைவிட மாட்டார். ஓம் சாய்ராம். நன்றி.